வியூவர்ஸ், இன்னைக்கு என் கூட வந்து புதிய சாதனை படைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர், எதுல சாதனை படைக்க போறாரு அப்படின்னு நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்ல போறேன். அவர் பேர் வந்து பனையரசன். அவர்கிட்ட கேட்கலாம், எதனால அவர் பனையரசன்னு பேரு வச்சுக்கிட்டாரு, அந்த பனை மரத்து மேல அவருக்கு என்ன அவ்வளவு மோகம் அப்படின்னு நம்ம அவரையே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. ஓம் நம சிவாயம்.
நமச்சிவாய.
பனையரசன் சார், உங்க பேர் என்ன டிஃப்ரெண்டா இருக்கு, பனையரசன் உங்களுக்கு யார் பேர் வச்சது? பேசுங்க.
மக்கள் வந்து வச்சாங்க இந்த பனையரசுங்கிற பேரு, மக்கள் கொடுத்த பேரு எனக்கு. நான் ஏன்னா பனைமரத்துக்கு மேல அவ்வளவு ஈடுபாடோட இந்த தமிழ்நாடு ஃபுல்லா சுமார் 10 கோடி மரம் என் மூலம் வைக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம்.
ஓகே. ம். ஓ.
என்னால முடிஞ்ச அளவு எவ்வளவு வைக்கணுமோ அது சுமார் ஒரு 2 லட்சம் மரத்துக்கு பக்கத்துல வச்சிருக்கேன்.
ம்.
இன்னும் அளவுக்கு அதிகமாக என் மூலமும் என்னை சார்ந்த மக்கள் மூலமும் மக்களை திரட்டி இந்த பனை மரத்தை தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு தனிப்பட்ட மனிதனா மேக்சிமம் எவ்வளோ வைக்க முடியுமோ அதை வைக்கணுங்கிறது தான் ஆசை. ஆனா இந்த நாளைக்கு ஒரு தினத்துல வந்து மக்களுக்கு உணவின்றி தவிக்கும் காலம் வரும்.
ம். இன் ஃபியூச்சர்ல வரும்ன்றீங்க.
விவசாயிகள் கண்டிப்பா கண்டிப்பா ஒரு 20 வருஷத்துல வந்து இப்ப இருக்கிற விவசாயிகள் எல்லாம் வந்து யாருமே விவசாயம் பண்ண போறது கிடையாது.
ம்.
இப்ப இருக்கிற கொஞ்சம் நஞ்ச விவசாயிகள் உயிரோடு இருக்கும் வரைக்கும் தான் இந்த விவசாயம், இந்த மக்களுக்கு உணவு.
ம். ம்.
எல்லாரும் வந்து கோடீஸ்வரன் ஆகணும், கார்ல போகணும், பங்களா கட்டணும், பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் அதிபதி ஆகணும், டீச்சர் ஆகணும், போலீஸ் ஆகணும் அப்படின்னு பல கனவுல இருக்கிறாங்க. யாருமே விவசாயி ஆகணும்னு நினைக்கிறது கிடையாது.
நினைக்கிறது இல்ல.
அப்படி பிள்ளைங்களை வளர்த்துறதும் இனி உள்ள ஆனா இவங்களுக்கு எல்லாருக்கும் உணவு தேவைப்படுது. அந்த உணவு இல்லாத பஞ்சத்துல இப்போ இருக்கிற அந்த இடங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குளங்கள் வந்து தூர் வாராம நாசமாய விவசாய குளங்கள் வந்து மூடிட்டு வராங்க. விளை நிலங்கள் எல்லாம் வந்து காடுகளாகவும் பெரிய பெரிய மரங்கள் வளர்ந்து இருக்கிறது. இந்த மரங்கள் வந்து நாளைக்கு பெரிய மரங்களாக அந்த விளை நிலங்கள் வந்து இவங்களுக்கு விவசாயத்துக்கு பண்ண மக்களுக்கு வலு இல்லாம போகும். அப்படி இருக்கிற டைம்ல உணவு பஞ்சம் வரும். உணவு பஞ்சம் வருங்கிறதுனால இப்போதைக்கு மக்கள் வந்து எப்படி வாழ்றாங்கன்னா ரேஷன் அரிசி வந்து இலவசமா கிடைக்கிறதுங்கிறனால அந்த தெம்புல வாழ்றாங்க. இனி ரேஷன் அரிசியே மக்களுக்கு கிடைக்காத நிலை வந்து 1 கிலோ அரிசி வந்து 500 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டிய நிலை வரும். அந்த டைம்ல வந்து உணவுக்காக மக்கள் ஏங்கும் காலம் வரும். அந்த காலத்துல வந்து உணவின்றி தவிக்கும் காலம் வரும்போது என்னுடைய பனைமரம் இருந்துச்சுன்னா அதில் உள்ள பனம்பழத்தை சாப்பிட்டா அது மக்கள் உயிர் வாழும். பனங்கிழங்க மாவாக்க அதை மாவாக்கி அதை பல வகையான பலகாரங்கள், இட்லி, தோசை, என்ன அந்த அரிசி மாவுல என்ன நம்ம பண்றாங்களோ அதெல்லாம் பனங்கிழங்குல வந்து தாராளமாக பண்ணலாம்.
அதெல்லாம் பனங்கிழங்குல பண்ணலாங்களா?
அதுவும் இல்லாமல் அது மிகப்பெரிய சத்து வாய்ந்த இது, நார்ச்சத்து எல்லா சத்தும் அந்த பனங்கிழங்குல இருக்கு.
ஓ. ம்.
நொங்கு வெயில் காலங்களில் தான் அந்த நொங்கு பயிராகும். அந்த நொங்கு, அந்த கல், இந்த பதநீர், கருப்பட்டி, இது பல வகையான பொருட்கள் வந்து பனம்பழத்தில் ஜூஸ் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணலாம்.
ம். ம்.
இதை வந்து யாருமே வந்து விவசாயம் மட்டும் செய்யலை.
ம்.
இந்த மரத்தை வந்து இந்த பனங்கொட்டை ஒன்று ஒன்று ஒரு 10 அடி டிஸ்டன்ஸில் நீங்கள் பனைமரம் வச்சிங்கன்னா அந்த 10 அடி டிஸ்டன்ஸில் இந்த மரம் ஒரு மரத்தில் ஏறினா 100 மரம் 100வது மரம் வரைக்கும் நம்ம ரோப் இதில் ரெண்டு அந்த கிரெயினுக்கு கட்டுற வந்து ரோப்பு, அந்த ரோப்பை வந்து ஒரு ரோப்பில் நடந்து ஒரு ரோப்பில் பிடிச்சி சேஃப்டி பெல்ட் மாட்டி அதை ப்ராசஸ் பண்ணுறேன். ஏறி இறங்க வேண்டிய தேவையில்லை. 50 கிலோ வெயிட்டு மேலே போகும், 50 கிலோ வெயிட்டு கீழே மேலேருந்து கீழே வரும், 50 கிலோ வெயிட்டு லிஃப்ட் மாதிரி மேலே போவான். ஈஸியாக வந்து அதை இது பண்ணலாம். ஆனால் அந்த பனை மரத்தில் வந்து குறுமிளகு வந்து நீங்கள் அதில் வச்சாச்சுன்னா அளவுக்கு அதிகமாட்டு ஒரு வருஷத்துக்கு 25,000 ரூபா அதில் அது மூலம் ஏர்ன் பண்ணலாம். இப்படி பல வகையில் அந்த பணம் யூஸ் ஆகுது.
பனைமரம் யூஸ் ஆகுது.
அதுவும் இல்லாமல் இடிவெட்டு மின்வெட்டுலேருந்து மனுஷனை காக்குது, சுனாமி பேரலைகளை தடுக்குது. இப்போ ஆந்திரா மாநிலத்தில் வந்து 10 கோடி மரம் வைக்கணுங்கிறதுக்காக கவர்மெண்ட்டு ஆர்டர் போட்டு அது வேற நட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
இது எல்லா இடத்துலையும் இதுக்கு தண்ணி தேவையில்லை, அதை பயிர் பண்ணுறது. ஆனால் இப்போ இந்த வைக்காம விட்டவங்களை எல்லாம் வந்து அவங்க ஒவ்வொருத்தருக்கு பேர பிள்ளைகளும் கண்டிப்பாக என் அப்பா இப்படி பண்ணலையே, என் அம்மா அப்படி பண்ணலையே இப்படி ஃபீல் பண்ணுவாங்க.
அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க.
அதனால இப்போவே வந்து பனைமரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்னைக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். இன்னைக்கு வந்து கிடைக்காது. அந்த உணவின்றி தவிக்கும் காலம் வரும்போது அது உங்களுக்கு நிச்சயமா அதில் உள்ள அருமை உங்களுக்கு தெரியும்.
தெரியும். நீங்க இந்த பனைமரத்தை பத்தி சொன்னீங்க இல்லைங்களா? இவ்வளோ நாள் நீங்க எவ்வளவு பனைமரம் நட்டு வச்சிருக்கீங்க? எங்கெல்லாம் நட்டு வச்சிருக்கீங்க?
இது வரைக்கும் எல்லா மாவட்டத்துலேயும் சுமார் என்னோட சொந்த இடத்துல ஒரு 2500 மரம் வச்சுருக்கேன்.
ம்.
அது பன்றிகள் வந்து பன்றிகளுக்கு இது உணவா இது இருக்குது. காட்டில் வந்து பனைமரம் இருந்துச்சுன்னா பன்றிகளுக்கு அது உணவு.
ம்.
பன்றிகளுக்கு காட்டில் உணவு கிடைக்கும்போது அது வந்து நம்ம விளை நிலங்களில் வந்து அது வந்து டிஸ்டர்ப் பண்ணாது.
டிஸ்டர்ப் பண்ணாது.
அந்த பனங்கிழங்கையும் அந்த பனம் பழத்தையும் அது சாப்பிட்டு அங்கே இருந்துடும்.
அதுக்கு உயிர் வாழ்றதுக்கு ஒரு உணவா இருக்கு.
அது ஒரு உணவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் என்னுடைய இடத்துல வந்து கொஞ்சம் மலை அடிவாரம் ஆனனால நான் வச்ச மரத்தை எல்லாம் மேக்சிமம் அந்த பனங்கிழங்கை எல்லாம் நோண்டி சாப்பிட்டுருக்கு பன்றிகள்.
அப்ப வராதுங்களா?
முள்ளம்
அது நோண்டி சாப்பிட்டுருச்சுன்னா வளராது இல்லைங்களா?
அது அது கிழங்கை எடுத்து சாப்பிட்டாச்சுன்னா அது எல்லாமே வராது. அதுக்கப்புறம் அதுன்னா அது அது அந்த கிழங்குக்குள் தான் அது குறுப்பே இருக்கும்.
ம். ஆமா ஆமா.
அந்த பனை வந்து துளுத்து வர்றது அந்த கிழங்குலேருந்து சென்டர்லேருந்து பீலி போட்டு அது வரும். அதனால வந்து அது என்னோட அது இடத்துல பாதுகாப்பாக ஆள் இல்லாதனால அது ஃபெயிலியர் ஆச்சு. என்னோட இடத்துல வச்சது. ஆனால் மற்ற இடங்கள்ல இப்போ சிவகிரி, பாண்டிச்சேரி, ஈசிஆர் இந்த மாதிரி சென்னையில் வரைக்கும் பல இடங்கள்ல, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், கரூர், இப்படி என் மூலம் வந்து மரம் நட்டுட்டு இருக்கோம். பெரிய பெரிய தோட்டங்களில் 10 ஏக்கர், 50 ஏக்கர், 20 ஏக்கர், 70 ஏக்கர் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி மரங்கள் மேக்சிமம் மக்களுக்கு என்ன தெரியும், அவங்க எல்லாம் வந்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு என் மூலம் வந்து இந்த மரத்தை லைனாக நட்டுட்டு இருக்கேன்.
மரத்தை நட்டு எவ்வளோ வரைக்கும் எவ்வளோ மரங்கள் நட்டிருக்கீங்க?
இதுதான் அதில் உள்ள கான்செப்ட்.
2500. அது உங்க லேண்ட்ல?
இல்லை இல்லை, எது என்னோட லேண்டில் மட்டும் 2500 வச்சேன்.
டோட்டலா தமிழ்நாட்டுல?
டோட்டலாக ஒரு 2 லட்சம் மரம் வச்சிருக்கேன்.
ஓ, வெரி குட்.
அதில்
அப்துல் கலாம் சார் சொன்னார் இல்லைங்களா, மரங்களை நட்டு வைங்க அப்படின்னு. அதை வந்து நம்ம விவேக் சார் ஃபாலோ பண்ணாரு.
மரங்களை நட்டு ஏதாவது மரங்களை வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. காக்கா குருவிக்காவது அது பழமாட்டு அதுக்கு பயன்பெற வேண்டிய மரங்கள் வச்சா அது யூஸ் எல்லாமே.
இப்ப நீங்க அவங்கள நீங்க ஃபாலோ பண்றீங்க, கொஞ்சம் சேஞ்ச், பனை மரம் வைக்கிறீங்க,
இல்லை, நான் இல்லை இல்லை, பனைமரம் தான் என்னோட இது. வேற எந்த மரமும் வந்து அது தன்னாலே வந்துடும். அது வந்துட்டும் ஈஸியாக அதில் உள்ள நம்ம காய்களை பறிக்கலாம். இந்த பனம் லைனாக 10 அடி கேப்பில் ஒன்று விட்டு ஒரு மரத்துக்கு ஒரு இடைவெளி இல்லாமல் அந்த மரத்தை நம்ம தேர்த்தி எடுத்தால் அதுதான் சக்ஸஸ். ஏன்னா மக்கள் வந்து ஒன்று ஒன்றா ஏற வேண்டாம். அதுவும் இல்லாமல் திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பனைமரம் இருந்துச்சுன்னா டபுள் மடங்கு ப்ராஃபிட்.
ப்ராஃபிட்
அந்த குறுமிளகு அதில் வந்து நல்லா வரும்.
வளரும்,
அதில் வந்து அந்த சின்ன சின்ன அந்த வெடிப்புகள் ஓட்டைகள் இருக்கிறனால அந்த வேர் வந்து அதில் வந்து ஈஸியாக அது பற்றிக்கும். அதில் வந்து குறுமிளகு வந்து அளவுக்கு அதிகமாட்டு அதில் வந்து ஒரு வருஷம் வந்து ஒரு பெரிய மரத்தில் 25,000த்துக்கு குறுமிளகு கிடைக்கும்.
குறுமிளகு விளை கல்டிவேட் பண்ணி
ஆமாம், அதுவும் இல்லாமல் ஒரு மரத்தில் வந்து 1000 ரூபாய் ஒன்று கருப்பட்டி கிடைக்கும். பனங்கிழங்கா இது பண்ணாவ பனங்கிழங்கு நீங்கள் யூஸ் பண்ணால் ஒரு மரத்தில் இருந்து 1 லட்சம் வரைக்கும் பனங்கிழங்கு பவுட்ரு நம்ம அதில் நமக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதில் வந்து மக்கள் பிள்ளைகளுக்கு அது ஊட்டச்சத்து பொருளாட்டும் அது கருப்பட்டி போட்டு அது ஸ்பூனில் போட்டு பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அப்படி ஒரு ஹெல்த்தி ஃபுட் அது.
ஓ, அதனாலதான் நான் ஒரு யூடியூப் சேனல் பார்த்தேன். நான் கூட இன்னைக்கு இந்த இடத்துல சந்திக்குவேன்னு நான் நினைச்சு பார்க்கல. இப்போ ஒரு பனைமரம் வந்து ஒரு ஃபேமிலியவே காப்பாத்தும், ஒரு ஃபேமிலியே வாழலாம் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாம், உண்மைதான். ஒரு பனைமரம் நிற்கிறதும் சரி, 4 பசுமாடு நிற்கிறதும் சரி.
ம் ம்.
ஆனால் பசுமாடு வளர்த்துறதுக்கு வந்து அதுக்கு வைக்கோல், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, தண்ணி, அதை பராமரிக்கிறது, அதுக்கு சாப்பாடு வந்து முக்கால்வாசி அதுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் பனை மரத்துக்கு எந்த ஒரு தண்ணி கூட இங்கே கொடுக்க வேண்டியது இல்லை.
தண்ணியே இல்லாம பனைமரம் வளருங்களா?
பனை மரம் தண்ணியை கீழே எடுத்துக்கும், அது தேவையான.
ஓ,
ஆனால் இன்னும் நீங்கள் தண்ணி விட்டு அதை பராமரித்து வளர்த்துனீங்கன்னா இன்னும் அதுக்கு ரொம்ப
ம் ம்.
மரம் வந்து பெருசாக வரும், ஈல்டு அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்படி அது கொழு கொழுன்னு வரும். அதில் வந்து
ஓகே. அப்புறம் இன்னொரு சொன்னீங்க நீங்க, பனைமரம் வளர்த்துறனால சுனாமி, புயல் இதுல இருந்து மக்களை காப்பாத்தும் அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக பனைமரம் அன்னைக்கு சுனாமி பேரலைகள் எழும்பின காலத்தில் வந்து சுனாமி அலைகள் ரொம்ப ஹைட்டாக அது எழும்பி கரை கடந்து போகிற டைமில் வந்து மக்கள் வந்து சாக மாட்டாங்க. அந்த தண்ணியில மிதந்து அப்படி போகும். அந்த தண்ணி ரிட்டர்ன் வரப்போ தான் தூக்கி இந்த வாஷிங் மிஷினில் போட்டு அடிக்கிற மாதிரி அடித்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரும். ரிட்டர்ன் வரும்போது தான் மக்கள் சாகணும்.
ம்.
அப்படி இந்த தண்ணி மேலே எழும்பி வர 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 பனை மரத்தில் பிடிச்சி ஏறி இருந்த தண்ணி நிறைய பேர் அதில் மரத்துலையும் பனை மரம்னா சாயாது, தென்னை மரம் எல்லாம் அந்த இதில் வந்து சாஞ்சு ஈஸியாக சாஞ்சிரும்.
ஏறி தப்பிச்சிடலாம். ஓ!
இது வந்து சாயாம நிற்கும். அதில் இருந்து தப்பிச்சவங்க நிறைய இருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலே பனை மரத்தில் ஏறி தப்பிச்சவங்க ஏறி அந்த டைமில் அந்த உயிர் போகிற இதில் ஏறி உட்கார்ந்துட்டு இறங்க முடியாமல் இருந்து அதுக்கப்புறம் கயிறு போட்டு காப்பாற்றினவங்க நிறைய இருக்காங்க. நான் என் கண்கூடா பார்த்த இருந்துச்சு.
பார்த்துருக்கீங்க.
அதுவும் இல்லாமல் இடிவெட்டு, மின்வெட்டு இந்த மாதிரி இதுல இருந்து மக்களை வந்து காப்பாற்றும், மண்ணரிப்பை தடுக்கும்.
தடுக்கும்.
ஆனால் வயநாட்டில் வந்து இப்போ நிலச்சரிவு இருந்துச்சு. மேக்சிமம் பனைமரம் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த வேர்கள் வந்து அந்த மண்ணை அழிய விடாமல் பிடிச்சிருக்கும்.
புடிச்சிருக்கும்.
அந்த பிடிச்சி மண் வந்து சரி வந்திருக்காது. அதுவும் இல்லாமல் வேற மரங்கள் கூட இல்லை. மரங்கள் வேர்கள் வந்து பூமியில போய் இருக்கும்போது அந்த மண் வந்து லூஸாக வந்து அது வந்து கண்டிப்பாக அந்த நிலச்சரிவில் இவ்வளோ உயிர் சேதம் வந்திருக்காது.
சான்சஸ் இல்ல. ஆ.
இது மரங்களை அழிச்சதுனால வந்த இது. ஆனால் இயற்கை வந்து கண்டிப்பாக மக்களுக்கு பாடம் புகட்ட தான் செய்யும்.
ம்.
அது ஒரு காலம் இன்னைக்கு இல்லைன்னாலும் நாளைக்காவது மக்கள் வந்து மக்களுக்கு இயற்கை வந்து இப்போ இவங்க இயற்கையை அழிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இயற்கை வந்து மக்களை அழிக்க போகிறது ஒன்று. ஒரு நிலநடுக்கம் தான். எத்தனை மாடி பில்டிங் வந்து அவன் தலை மேலே வந்து விழுந்து அவன் எல்லாம் அவ்வளவுதான். மக்கள் வந்து இந்த மக்கள் அழிஞ்சு போகும் காலம் நெருங்கி உணவு பஞ்சத்திலேயாவது அழிவானுங்க, அல்ல நில பூமி அதிர்ச்சி, இப்படி மண் சரிவுகள், இந்த மாதிரி இயற்கையினுடைய பேர் தாக்கத்திலிருந்து மக்கள் வந்து இந்த ஜெனரேஷனே இல்லாமல் போகும். அது வந்து உண்மை. உணவின்றி கண்டிப்பாக உணவு இல்லாமல் அது தவிக்கும் காலம் வந்து வெகு சீக்கிரம் வரும். இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. அதனால என்னை சார்ந்தவங்கள், என்ன என் பிள்ளைங்க, என் வருங்கால பேர பிள்ளைங்க வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் 2500 மரம் வச்சேன். மேக்சிமம் கொஞ்சமாவது நிற்கும், இன்னும் அங்கங்கே நிற்குது. ஆனால் மேக்சிமம் பன்னிகள் அதை சாப்பிட்டுருச்சு.
ஓ!
அதனால என்ன போல வந்து வேற நண்பர்கள் தோட்டத்தில் வச்சுருக்கேன்.
ஆ.
என் பிள்ளைங்களுக்கு நிச்சயமா அந்த பஞ்சம் வராமல் என்னால் தடுக்க முடியும்.
வராம இருக்கிறதுக்கு நீங்க ஆல்ரெடி வச்சு பிளான் பண்ணிட்டீங்க.
நான் இப்போவே ஆல்ரெடி நான் வச்சிருக்கேன். அதை போக என் பேச்சை கேட்டு வச்சாங்கன்னா அவங்களும் குடும்பமும் பிள்ளைங்களும் வாழும்.
குடும்பம்
இது வந்து 100க்கு 100 உண்மையான விஷயம். ஒரு 10-15 வருஷம் ஆகும் இந்த பனைமரம் வளர்றதுக்கு.
வளர்றதுக்கு.
அதுக்கு முன்னாடி இவங்க வச்சா தப்பிச்சுவாங்க. இது வந்து ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பார்த்தா போதும்.
ஆமா, ஆமாங்க.
இப்போ தென்னை மரத்துல இருந்து காய்கள் ஏறுறதுக்கு ஆள் இல்லாமல் கீழே விழுந்து எடுத்துட்டு போவாங்க. எங்கும் பரவலாக இருக்குமோ மக்களுக்கு அளவுக்கு அதிகமாக இந்த இருந்துச்சுன்னா யார் எவ்வளோ கொண்டு போனாலும் ரெண்டாவது வரவங்களும் கிடைக்கும். அதனால அளவுக்கு அதிகமாக பனை மரம் வைக்கணும்.
வைக்கணும்.
அது உணவு, தேங்காய் மாதிரி அல்ல. இது வந்து எவ்வளவு சாப்பிட்டாலும் அது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அறுசுவை உணவு உண்டு மனுஷன் வாழ்ந்துட்டு இருந்தான். அதில் ஒரு சின்ன ஒரு கடுப்பு இருக்குது. அந்த கிழங்குலையும் சரி அந்த நுங்குலையும் அந்த கடுப்பு தான் நம்ம உடம்புல உள்ள அந்த சுகரை வந்து எடுக்கும். அதனால் அந்த கடுப்பு இருக்கிறனால பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அந்த கிழங்கை வந்து ரொம்ப வேக வச்சு 2 வாட்டி தண்ணி வடிக்கணும். ஒரு வாட்டி தண்ணி வடித்து கீழே விட்டு அந்த தண்ணி மருந்து. பிள்ளைங்களை ரொம்ப விரும்பி சாப்பிட்ணுன்னா ஒரு 2 வாட்டி அந்த தண்ணியை வடித்து அந்த கிழங்கை வேக வச்சு காய வச்சு பொடிச்சு வச்சாச்சுன்னா அது அமிர்தம் மாதிரி இது சாப்பிடும். கூட உள்ளவங்க பனையரசன் வச்சு பனையரசன் கோட்டைன்னு ஒரு படம் பண்ணணுன்னு நான் இது பண்ணேன்.
ஆ.
டைரக்டர் நேம் வந்து பனையரசன்னு வைக்கலான்னு இருந்தேன்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்களா?
ஆமாம், அது வந்து வேலைகள் நடந்துட்டு இருக்கு, கதை போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம நண்பரே வந்து அவருடைய சில இடங்கள்ல மீட்டிங் பேச கூப்பிடுவார். அவர் பனைமர காவலன் பனையரசன் அப்படின்னு அவரே ஒவ்வொரு பத்திரிகை ஒவ்வொரு இதுலேயே வந்து பப்ளிசிட்டி பண்ணி எடுத்து அப்படியே பனையரசன்னு மேக்சிமம் ஊரில் உள்ளவங்களுக்கு அதிகமாக தெரியாத மாதிரி இருக்கும்.
ஓ! ஓ!
ஆனால் சென்னையில் வந்து ஃபுல்லாக பனையரசன் சொன்னால் தான்.
தெரியுங்க எனக்கு. நான் YouTubeல பார்த்துருக்கிறேன்.
ஆமாம்,
அப்புறம் உங்க குழந்தை பேர் கூட பனையரசின்னு வச்சிருக்கீங்க.
பனையரசின்னு நான் ரெக்கார்டிக்கலாக வந்து அது நிறைய பேர் வந்து இது என்ன பேர் அது இப்போவும் புரியாது.
நீங்களே இஷ்டப்பட்டு வச்சீங்களா?
அது போக போக அது புரியும். அதாவது என்ன, என் மகளை வந்து பனையரசின்னு கூப்பிடல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்.
வேற சாந்தி, குமாரி, மேரி, உஷா இப்படி எல்லாம் பிடிக்காது. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எனக்கு பிடிக்கல. எனக்கு அந்த இங்கிலீஷ் பேர்கள் எனக்கு இப்படி எல்லாமே பனை அரசின்னு என் மகளை வந்து பனை அரசின்னு தான் கூப்பிடணும்.
ஓகே. பிடிக்குது. அழகா தான் இருக்கு.
அதுதான் என்னுடைய ஆர்டர்.
Very good. Very good.
அவளை என் பேர் நிசாரம்மா, அவ இவ மற்ற மறத்த ஒன்று கூப்பிடுறத விட அந்த அரசிங்கிற ஒரு இது.
<laughs>
அதுவும் இல்லாம பனைன்னு சொன்னா என்ன, வெறும் பனைன்னு கூப்பிட்டாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓ!
சிலவங்க என்ன பனைன்னு தான் கூப்பிடுவாங்க ஷார்ட்டா.
ம்.
அது ஃப்ரெண்ட் சர்க்கிளில் வந்து ஏய் பனை, பனையை கூப்பிடுங்க பனை அப்படி ஒன்று சொல்லாம அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ம். ம்.
சில இதுக்காக வேண்டி ஏன் இந்த பனைங்கிற பேரை சொல்லாம என் ஒரிஜினல் பேரை சொன்னாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், கோபம்.
உங்க ஒரிஜினல் பேர் என்னங்க?
என் ஒரிஜினல் பேர் பனையரசன். அது தெரியும்.
உங்க அம்மா அப்பா வச்ச பேரு.
அது அது அம்மா பேர், எனக்கு பேர் நான் தான் வைக்கணும். எனது வழி நான் தான் தேடணும், எனது வழி நான் தான் தாங்கணும், எனது புகழ் நான் தான் பாடணும்.
சரி. ஓகே.
இது மற்றவங்க பண்ணா அது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும். நல்லா இருக்காது.
உங்களை பத்தி உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியுமா நீங்க யாருங்கிறது? அதே மாதிரி எனக்கு பேர் தான் தான் வைக்கணும். எனக்கு தப்பா வச்சிருப்பாங்க பேரு, அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. முக்கியமான கவிதைகள் பனையை பத்தி யாருமே எழுதாத லெவல்ல கவிதைகள் எழுதி.
பிரபா குருமூர்த்தியினுடைய பக்தி வில்லிசை கச்சேரி.
ம்.
பால் சுரக்கா வசமா இருந்து மார் தரித்து பசுமா என்று அழைத்து தன் கன்றுக்கு கொடுக்குமா சீம்பால்.
அருமையான ஒரு பக்தி பாடல்களை நாம் இந்த மாலை பொழுதில் முனைவோம்.
குருந்து நல் உணவாம் பனை இன்பொருள் அறிந்து மருந்தன அருந்தும் விருந்தன கொண்டு பருந்தன பறந்து பறித்திடு மனிதா.
காலையிலிருந்து தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்பொழுது இந்த பாடல் கச்சேரியை திரு அமர்நாத் சுவாமிகள்
குளிருக்கு நடுங்கி உறங்கிடும் காலை குரங்கன தாவி குதித்திடு புனிதா. உணவின்றி தவிக்கும் நிலை உள்ள காலம் உயர்நிலை அறிந்து போற்றுவார் உன்னை. என் பனை அழித்து அரசியலில் கொளித்து தூற்றுவார் மாண்டு தேற்றுவார் ஆண்டு உனக்கொரு கோயில் கட்டுவார் உலகில்.
திரு அவர்கள் தலைமையில் காரியப்பன் சந்திரசேகர் முன்னிலையில் இந்த பாடல்
மட்டையில் நாரிவித்து பனம் பட்டையில் சார் குடித்து கொட்டையில் கிழங்கெடுத்து மரக்கட்டையில் கூடு கட்டி 4 பேர் குடும்பமாய் இன்பமாய் வாழ 4 பனை இருந்தால் போதுமடா.
கச்சேரியை துவங்கி வைக்க அவர்களை மேடைக்கு
தயவு செய்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு பனையை எவ்வளவு வளர்த்த முடியுமோ அதை இப்பவே நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். மண்ணுக்குள்ள வந்து ஊன்றி மட்டும் வைங்க. அது வந்து மரமா வளர்ந்து உங்க பிள்ளைகளுக்கு நிழலும், பறவைகளுக்கு ஈக்களுக்கு தேனும், பறவைகளுக்கு கூடு கட்ட இடமும், மனிதனுக்கு உணவுமாக இருந்து இந்த தமிழகமே செழித்து வளரும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப அழகா பேசுனீங்க. உங்களுடைய இந்த பணி இன்னும் மென்மேல தொடரட்டும். நிறைய நம்மளுடைய மக்கள் வந்து இதனால பயன் பெறட்டும்.
பேரன்புமிக்க பத்திரப்பதிகளை அனைவரையும் இந்த மாலை இனி பொழுதில் வருக என வரவேற்று இப்பொழுது.
நம்மளுடைய ஃபியூச்சர் ஜெனரேஷன் பஞ்சம் இல்லாம நல்லா வாழறதுக்கு நீங்க ஒரு நல்ல வழி காமிச்சிருக்கீங்க. நன்றி. நமசிவாயம். நல்லதே நடக்கும்.